Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு வந்து ஹோமியோபதி நிலப்பரப்பில் சில மழைத்துளிகள். இலக்கியம் சார்ந்த ஒரு தலைப்பு வச்சதுக்கு முதல் காரணம், ஹோமியோபதியில BHMS படிச்சுட்டு வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இது வந்து ஹனிமன் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கிறதா நான் கருதுறேன். ஏன்னா அவங்க எல்லாமே அந்த சிம்டம் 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 சிம்டம்டாலஜி அப்படிங்கிற வகையறைக்குள்ள அவங்க சிக்கியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த சிம்டத்துக்குள்ள சிக்கினவங்க இப்ப சிஸ்டத்துக்குள்ள சிக்கியிருக்காங்க. சிஸ்டம் சொல்றது நம்மள சாஃப்ட்வேர். இந்த சிம்டத்தை சாஃப்ட்வேர்ல போட்டு பாக்குறது, அதுல வர மருந்தை எடுத்துக்கு தராங்க. ஒரு மெக்கானிக்கல் அப்ரோச் அவங்ககிட்ட இருக்கு. ஒரு உயிரோட்டமான ஒரு சிந்தனா முறை அவங்ககிட்ட கை கூடல. இந்த உயிரோட்டமான சிந்தனா முறை அவங்களுக்கு கை கூடினா மட்டும்தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அப்ப இலக்கியமாக்கணும்னு சொன்னா இந்த சிம்டம் சிம்டம்ங்கிற வார்த்தைய கொஞ்சம் நம்ம வேற வடிவத்துல யோசிக்க பழகணும். அது ஒரு கலை நுணுக்கமாக மாத்த தெரியணும். அது மொழியாக உயிராக மாத்த தெரியணும். அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நாம செல்ல முடியும். அந்த அடிப்படையில தான் இந்த தலைப்பு வச்சிருக்கு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேஸ் சொல்றேன் பாருங்க. இவங்க தன்னுடைய மகளுக்காக வந்திருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. மகளுடைய ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அப்ப அவங்களோட பேச்சு தளம் எப்படி இருக்குன்னு சொன்னா அபரிமிதமா இருக்கு. அதாவது எக்ஸ்ட்ராவர்ட்னா டு the core, எல்லாவற்றையும் அப்படியே விவரமா விளக்கமா சொல்றாங்க. எல்லாவற்றையும் நல்லா விளக்கமாக தெல்ல தெளிவாக பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களா இருக்காங்க. டாக்டருக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு பேசுறாங்க. பேசி முடிச்சுட்டாங்க. நானும் மருந்து எடுக்க தயாராயிட்டேன். அதை முடிஞ்ச பிறகு எனக்கு வைத்தியம் பார்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுவும் அவங்களுடைய கணவர் சொன்னதுனால பாக்குறாங்க. என்னங்க ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். கால்ல கையில சில இடத்துல லூக்கோடர்மா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, விட்டிலிகோ. இப்ப அவங்கள பத்தி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொன்னா அப்படியே மௌனம் ஆயிட்டாங்க, பேசவே இல்லை. என்ன கேட்டாலும் பதில் இல்லை. என்னங்க மகளை பத்தி இவ்வளவு அற்புதமா பேசுனீங்க, உங்களை பத்தி தான் இன்னும் நல்லா பேசுவீங்கன்னு நினைச்சா அப்படியே மௌனம் ஆயிட்டீங்களே, என்ன பேசுவதற்கு இருக்கு அப்படின்றாங்க. ஒண்ணுமே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏதாவது மனக்கவலை இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. அப்படியே மௌனமா இருக்காங்க. இப்ப இவங்ககிட்ட நீங்க என்ன சிம்டம் எடுப்பீங்க? பழைய பாணியிலே எடுத்துக்கோங்களேன், என்ன சிம்டம் எடுப்பீங்க?
விட்டிலிகோ எந்த இடத்துல இருக்கு, எக்ஸ்ட்ரிமிட்டிஸ்ல லொகேஷன்ல எந்த இடத்துல இருக்கு, என்ன மாதிரி டிஸ்கலரேஷன் இருக்கு, ஒயிட்டா இருக்கா, ரோஸ் கலரா இருக்கா, என்ன மாதிரி இருக்கு, சிமெட்ரிக்கா இருக்கா, இடது காலில் இருக்கிற எப்படி எந்த இடத்துல இருக்கோ அதே மாதிரி வலது காலில் இருக்கா, எங்க இருக்கு, இப்படி நம்ம பார்க்க முடியும். அதுல ஏதாவது அரிப்பு இருக்கா, என்னென்ன மாதிரியான கண்டிஷன்ல அது கொஞ்சம் கூடுது குறையுது அப்படின்னு பார்க்க முடியும். அதிகபட்சமா அவங்க சொல்லக்கூடியது என்ன சொல்லுவாங்க, சார் இது பரவிருமா, இதை அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இதை ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. இவ்வளவுதான். இதை தாண்டி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை சிம்டமாக நீங்க போட்டீங்கன்னா என்ன ஆகும் ரிசல்ட்? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 3 மருந்துல வரும். அது கடைசியில் எங்க போய் முடியும், ரிசல்ட் வந்து உங்களுக்கு எதிராக போயிடும். ஏன்னா இங்க சிம்டம்ங்கிறது உயிரோட்டம் இல்லாதது, இங்க உயிரே இல்லை, அதுக்கான எந்த வகையான அமைப்பு முறையும் இல்லை. அப்ப அந்த அம்மாவை பேச வைக்கணும். அந்த அம்மாவை பேச வைக்கணும்னா என்ன செய்யலாம்? சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மேரேஜுக்கு முன்னாடி சரி மேரேஜுக்கு பின்னாடி சரி உங்களை பாதிச்ச சம்பவங்கள் ஏதாவது சொல்லுங்க, இல்லாட்ட பாதித்த நபர்களை சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இல்லைன்னா ஹோமியோபதியில குணமாக்குவது கஷ்டம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை எடுத்து வைக்கும் போது சில நிர்பந்தத்தின் காரணமாக மௌனமான பிறகு அவங்க பேச தொடங்குறாங்க. சார் மேரேஜுக்கு முன்னாடி எங்க அண்ணன் தான் சார் பிரச்சனை அப்படின்றாங்க. என்ன அண்ணன் பிரச்சனை அப்படின்னா, எனக்கு அவருக்கு வயசு அதிகம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாரு எப்ப பார்த்தாலும். ஏன் அடிக்கிறாரு திட்டுறாரு ஒண்ணுமே புரியாது. எங்க அப்பா அம்மா கூட அப்படி இல்லை, ஆனா இவர் வந்து ரொம்ப கண்டிப்பு, என்ன செய்யறதுனே தெரியாது. கிட்டத்தட்ட நான் மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கண்டிப்பு இருந்துச்சு. மேரேஜுக்கு அப்புறம் அவர் கூட பேசுறதை நான் நிப்பாட்டிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை. ஆனா வீட்டுக்காரர் பிரச்சனையை கூட சால்வ் பண்ணிடலாம், ஆனா எங்க அண்ணன் பிரச்சனையை இன்னும் சால்வ் பண்ண முடியல. என்னங்க அப்படின்னா வீட்டுக்காரர் கூட பேசிக்கிட்டு இருக்கேன், எங்க அண்ணன் கூட இன்னைக்கு வரைக்கும் பேசுறது, அவரை போய் பாக்குறதும் இல்லை, அவரோட தொடர்பே இல்லை, எனக்கு போன்ல கூட தொடர்பு இல்லை. எப்படி பாரு. அப்ப இவ்வளவு நேரம் நீங்க சிம்டத்தை தேடிக்கிட்டு இருக்கும் போது உங்களுக்கு உயிர் இருக்கா? அந்த பேஷண்டோட உயிர் கிடைச்சிருக்கா? உணர்வு கிடைச்சிருக்கா? எதுவுமே கிடைக்காது. இப்ப கதையை கேட்கும் போது, அவங்க வாழ்க்கையை கேட்கும் போது உணர்வும் கிடைக்குது, உயிரும் கிடைக்குது, நோயினுடைய தன்மையும் புரியுது. பாத்தீங்களா? ஒரு கலகலன்னு பேசுற எக்ஸ்ட்ராவர்ட்டுக்கே இந்த நிலைமை. அப்பதான் நான் உணர்ந்துகிட்டேன் என்னன்னு சொன்னா, இந்த சிம்டம் சொல்லிட்டு பின்னாடி பழைய பாணியில போறவங்களுக்கு எல்லாம் இந்த நிலைமைதான் வரும். ஏன்னா உயிரோட்டம் இல்லாத ஒரு வறட்டு பூமியில செல்றவங்களுக்கு இந்த நிலைமை தான் வரும். சில பல மழைத்துளிகள் ஈரப்பதமாக இருக்கும்போது மலை சாரல் மண்ணில் விழுகும் போது கூசவா செய்யும்? கூசாது. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு தலைப்பை நான் வச்சிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கவிதை சொல்றேன். உதிரும் சிறகுகள் வானத்தில் பறக்கும் பறவையின் வரலாறை காற்றில் எழுதி செல்கின்றன. எப்படி இருக்கு பாருங்க, அழகா அப்படியே ஒரு படிம மாதிரி. உதிரும் சிறகுகள் வானத்தில் பறக்கும் பறவையின் வரலாற்றை எழுதி செல்கின்றன காற்றில். அப்படியே ஒரு படம் பிடிச்ச மாதிரி ஒரு இறகு எப்படி பறவையினுடைய வரலாற்றை பறவை பேசாம போயிட்டு இருக்கு, அந்த சிறகு விழுந்துச்சுன்னா அது கவலைப்படுறது இல்லை, அது பேசாம அதனுடைய பயணத்தை தொடங்கிட்டு இருக்கு. என்னென்னவோ அதுல இருந்து அர்த்தங்களை நம்ம பெற முடியும். ஏன்னா அதுல உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு, அந்த மொழிக்குள்ள எல்லாமே இருக்கு. இந்த மாதிரியான மொழித்தளத்தை நீங்க கையெடுக்கும் போதுதான் முடியும். அதை சிம்டமாக சுருக்கும் போது மெக்கானிக்கலா போய் கடைசியில ராயல் என்ஃபீல்டு கம்பெனியில வேலை பார்த்த மாதிரி. இதனாலதான் நாம கொஞ்சம் இலக்கியம் சார்ந்த சிந்தனைகளை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது ஹனிமனுக்கோ மற்றவர்களுக்கோ எதிரானது அல்ல. கொஞ்சம் மாறுபட்ட ஒரு சிந்தனையை நம்ம வளர்த்துக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அப்ப அந்த பேஷண்ட்டுக்கு நான் என்ன பண்ணேன், வேற எதுவுமே யோசிக்கல, பாஸ்பரஸ் 3X மட்டும் கொடுத்தேன். பிரதருடைய ப்ராப்ளம் தான், வேற எதுவுமே நான் யோசிக்கல. கொடுத்துட்டு ஒரு 15 நாள் 10 நாள் கழிச்சு சொல்லுங்க, நான் அவங்க ஒரு போனும் பண்ணல. ஒரு மாசம் கழிச்சு சொல்றாங்க, இப்ப கரும்புள்ளிகள் விழுக ஆரம்பிச்சிருச்சு, நல்ல அந்த வெள்ளையெல்லாம் மறைய ஆரம்பிச்சிருச்சு, கலர் டிஸ்கலரேஷன் ஒயிட் வந்து அப்படியே மாற ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி மாற்றம் பாத்தீங்களா? ஏன்னா அந்த கேஸ, கிவன் கேஸ நம்ம என்ன பண்றோம், இலக்கியமாக மாத்துறோம். அதனாலதான் அது செழிப்பாக நம்ம கண் முன்னாடி அற்புதமான ரிசல்ட்டை காட்டு. அப்படின்னு ஒரு கேஸ் பாருங்க, இது கான்ட்ராஸ்ட், பேத்தாலஜிக்கலா கான்ட்ராஸ்ட். ஒரு அம்மா கம்ப்ளீட்டா கருப்பு கலர், வெள்ளையா இருந்தவங்க அவங்க பழைய போட்டோ காட்டுறாங்க, இப்ப கருப்பா மாறி இருக்காங்க. என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அவங்க சயின்டிஸ்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சயின்டிஸ்டா இருக்காங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்கும்போது, ஆபீஸ்ல வேலை இருக்கு, அது இருக்கு, மனசு கவலை இருக்கு, அங்க யாரு கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, டெல்லியில இருக்கேன் நானு, அங்க நான் பேசாம தனியா இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நண்பர்கள் வட்டாரம் இல்லை, நண்பர்களோட பேச்சு இல்லை, நண்பர்கள்ட்ட பேசினாலும் பிரச்சனை வருது, இப்படி இப்படியே ஒண்ணு ஒண்ணு ஒன்னா பேசிட்டு இருக்காங்க. கடைசியில ஒரு முடிவுக்கு வராங்க. என்னன்னா, தன்னுடைய சோகத்தை பகிர்ந்துக்க கூடாதுங்கிற முடிவில் இருக்காங்க. நான் அவங்ககிட்ட கேட்டது, சரி இந்த ப்ராப்ளம் இருக்கு, வேற என்ன உங்க வாழ்க்கையில கவலை இருக்கு அப்படின்னு கேட்கிறேன். சொல்லவே இல்லை. பதில் கூட வந்து அவங்க சிஸ்டர் வந்து அவங்கள பார்த்து சொல்றாங்க, என்ன நீ முக்கியமான விஷயத்த சொல்ல விட்டுட்ட அப்படின்னாங்க. அவங்க சொல்லாததை இவங்க சொல்றாங்க. என் தங்கச்சி கேன்சர்ல பாதிப்புக்குள்ளாயிட்டாங்க. அவங்களுக்கும் தங்கச்சி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ், ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யம். அந்த இழப்பை அவங்களால தாங்க முடியல. பாருங்க, ஏங்க இதை சொல்லலை அப்படின்னா, சொல்றதுக்கு என்ன இருக்கு, சொல்றது சங்கடமா இருக்கு, அதனால சொல்லல. பாத்தீங்களா எப்படி ஒளிஞ்சிருக்கு பாருங்க, அவங்களுக்குள்ள சோகம் எப்படி ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்க, உறைந்து போய் கிடக்கு. இந்த உறைந்து போன இந்த பனிக்கட்டிய நீங்க வெளியே கசிய விட்டாதான் சரியாகும். அதுக்கான நிர்பந்தத்தை உண்டாக்கணும், அப்பதான் அது வெளியே வரும். அப்ப அவங்ககிட்ட கேட்டேன் நானு, வேற என்ன உங்களுக்கு தோணுதுன்னு. இந்த இவ்வளத்துக்கு காரணம் என்னோட சிஸ்டர்னுடைய வீட்டுக்காரர் தான். அவரை கண்டாலே ஒரு மாதிரி இருக்கு, பலி எடுக்கணும் போல இருக்கு, அவர் கொல்லணும் போல இருக்கு. நான் நல்லா தெளிவாக பார்த்துட்டேன், கொல்லணும் போல இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை டிசையர் டு கில் சிஸ்டர், வேற ஒண்ணுமே யோசிக்கல, பாஸ்பரஸ் கொடுத்தேன். அதே பாஸ்பரஸ் தான் இங்க லூக்கோடர்மாக்கு விட்லிகோ கொடுத்தேன். இங்க பாத்தீங்கன்னா பிளாக் டிஸ்கலரேஷன் கொடுத்தேன். இங்க வெள்ளைக்கு இங்க கருப்புக்கு கொடுத்தா அற்புதமாக மாற்றங்கள் வர ஆரம்பிச்சு, நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க பழைய கலருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக மருந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு 80% அந்த பிளாக் டிஸ்கலரேஷன் போய் இப்ப ஒயிட்டாக மாறி இருக்காங்க. அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிருச்சு. ஆனா அந்த சிஸ்டருடைய ஹஸ்பண்ட பலி எடுக்கணுங்கிற எண்ணம் மட்டும் முழுமையாக போகல, அதனுடைய வேகம் மட்டும் குறைஞ்சிருக்கு, இன்னும் முழுமையாக போகல. அவங்களுக்கும் கொடுத்தது 3X தான். இந்த இடத்துல இன்னொரு கான்ட்ராஸ்ட் கேஸ் சொல்றேன். இதுவும் பிளாக் டிஸ்கலரேஷன் வித் ஹெட். வெயில்ல போகக்கூடாது. பழைய கேஸ் இருக்கு இல்லையா, அந்த சயின்டிஸ்ட் சொன்ன அவங்களுக்கும் வெயில போகக்கூடாதுன்னு இருக்காங்க. போனாலும் லோஷன் அப்ளை பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்மணிக்கும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இவங்க ராஜபாளையம். இவங்களுக்கு நான் பார்த்தது என்னன்னா, சன்னில் போனா எனக்கு பிரச்சனை அப்படின்னாங்க. சன்னில் எடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான மருந்து எடுத்துக்கிட்டேன். அதுல வேற இவங்களோட சிம்டம் எல்லாம் கேட்டேன், ஒண்ணுமே தெரியல. அதுல முக்கியமாக எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, அவங்களுக்கு தண்ணி தாகம் பல்சட்டிலா தான் பிரெஸ்கிரைப் பண்ணேன், சரியாயிருச்சு. இங்க வந்து உயிரோட்டமான எந்த வாழ்க்கை முறையும் கேட்காம அந்த சிம்டத்தில் இருக்க உயிரை பிடிக்கிறேன். நல்லா பாருங்க, கலை நுணுக்கமாக பிடிக்கிறேன். அதை வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்கா பிடிக்கும் போது எனக்கு கை கூட ஆரம்பிக்குது. ஈஸியா மருந்து கொடுத்தோன்னா பாத்தீங்கன்னா அந்த பிளாக் டிஸ்கலரேஷன் பல்சட்டிலா 3Xல அற்புதமாக மாற்றங்கள் உண்டாக்கி அவங்ககிட்ட நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. அந்த பிளாக் டிஸ்கலரேஷன் போனது மட்டும் இல்ல, தண்ணி தாகம் இப்ப நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்ல மாற்றங்கள் வந்துருச்சு, தலைவலி போயிருச்சு. இந்த கான்ட்ராஸ்ட் நீங்க பாத்துக்கணும். இன்னொரு கேஸ் சொல்றேன், இதே இடத்துல இன்னொரு கேஸ் சொல்றேன். இவருக்கு வந்து யூரிக் ஆசிட் டயாபிசிஸ், கால் வலி தாங்க முடியல. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். வலி வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், வலி வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, வேலையெல்லாம் இடைஞ்சலாக இருக்கு, வேலையை செய்வதற்கு இடைஞ்சலாக இருக்கு.
சரி, உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். சார், நான் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நடத்திட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 4000 பேருக்கு மேல படிக்கிறாங்க. பெரிய ஸ்கூலு, இது போக பிஎட் எம்எட் எல்லாம் டீச்சர்ஸ் ட்ரைனிங் எல்லாத்துக்குமான இன்ஸ்டிடியூட்டாக அதை நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப வந்து அந்த ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர் வந்து இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டேன். நான் கரஸ்பாண்டா இருக்கிறதுனால அங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன சார் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். ஒரே ப்ராப்ளம், எங்க பிரதர்ஸ் தான். என்ன சார் அவங்க ஒன்றும் படிக்காதவங்க, தண்ணியை போட்டு வந்துட்டு இங்க ஸ்கூலுக்குள்ள வந்து தகராறு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். அவங்க தகராறு பண்றதை நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னா, பெரிய அவமானமா ஃபீல் பண்றேன், அவமானமா ஃபீல் பண்றேன் அப்படின்னாரு. என்ன செய்யறது சார் அப்படின்னாரு. சார், கிட்டத்தட்ட பேரை கெடுத்து வச்சிருக்காங்க சார். அவங்க வரும்போதே எனக்கு அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு பல்வேறு பிரச்சனையை உண்டாக்கிறோம். இருந்தாலும் இதெல்லாம் சமாளிச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸ்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு பள்ளிக்கூடமாக பேர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்ப இவருக்கு நான் பாஸ்பரஸ் தரல. ஏன்னா வலி என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டேன். விண்ணு விண்ணும் தெரிக்குது அப்படின்றார். Shattered torn into pieces, let down, ruined. அவங்க வந்து தகராறு பண்றாங்க பாத்தீங்களா, தகராறு பண்றதுனால இவருக்கு வந்து இன்சல்ட்டா ஃபீல் பண்றாரு. இந்த கேஸ் வந்து இவருக்கு வந்து ஸ்டாபிசாக்ரியா கொடுக்கலாமான்னு கொடுக்க கூடாது. ஏன்னா இவர் வந்து ஒரு லீடர் குவாலிட்டியில இருக்காரு. ஒரு கரஸ்பாண்டா 4000 பேரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு, 4000 பேர் ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு இன்ஸ்டிடியூட்டை நடத்திட்டு இருக்காரு, ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்காரு, அவ்வளவு பிரச்சனையும் மேனேஜ் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிற கெப்பாசிட்டி உள்ளவர். அவரை போய் நீங்க ஸ்டாபிசக்ரியா வச்சீங்கன்னா அது மேக்னே சப் கிளாஸ். அதனால நீங்க வந்து ஆஸ்டர்டே சப் கிளாஸ்ல வச்சீங்கன்னா தான் சரியாகும். மின்னும் மின்னும் தெரிக்கிறதுங்கிற கேரக்டர் வந்து லொகனேசிய ஃபேமிலியில தான் இருக்கு. அதனால இவருக்கு நக்ஸ்வாமிக்கா தான் கொடுத்தேன். ஏன்னா இவர் mathematics teacher, apt for mathematics. இதை வச்சுட்டு அவர் பாஸ்பரஸ் இந்த இடத்துல தரல, அதை நக்ஸ்வாமிக்கா கொடுத்தோன்னே அவருக்கு யூரிக் ஆசிட் டயாபிசிஸ் குறைய ஆரம்பிச்சிருச்சு, பெயினும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமான கேஸ் பாருங்க. அப்ப நான் சும்மா பிரதர்னு பாஸ்பரஸ் கொடுக்குற கேரக்டரா இல்ல, நான் அப்படி எளிமையாக சிம்பிளிஃபை பண்ணி நான் பார்க்கறதல்ல, உயிரோட்டமாக பார்ப்பதனால அந்த உயிர் என்னுடைய அருகாமையில் வருவதனால, அந்த உயிர் என்னோட உயிராக மாறுவதனால உணர்ந்து என்னால் மருந்து எடுக்க முடியும். இன்னொரு கேஸ் பார்ப்போம். இந்த கேஸ் எப்படின்னா, என்னுடைய சீனியர், நான் அட்வொகேட்டா இருக்கும்போது சீனியர், அவங்களுடைய வீட்டுக்கு நான் போய் வைத்தியம் பார்க்கிறேன். ரெண்டு பசங்க, அவங்களோட பசங்க இறந்துட்டாங்க. அதுல அந்த வீடு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அந்த முதல் பையனுடைய பொண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து முகத்துல எல்லாம் பிம்பிள்ஸ், பிசிஓடி இருக்கு, இரகுலர் பீரியட் இருக்கு. எங்க சீனியரோட மிஸ்ஸஸ் வந்து எப்படின்னா, யாராவது தெரிஞ்சவங்க வந்துட்டாங்கன்னா அழுத உடனே அடுத்த நிமிஷம் ஃபெயிண்ட் ஆகி விழுந்துடுறாங்க. இதுதான் அவங்களோட நிலைமை. ஏன்னா துக்கம் விசாரிக்க வந்தவங்ககிட்ட எல்லாம் இதான் நடக்குது.
தன்னுடைய 2 மகனும் இறந்துட்டாங்க. முதல் மகன் ஹார்ட் அட்டாக், ரெண்டாவது மகன் வந்து பிரெயின்ல ஹெமரேஜ் ஆகி இறந்துட்டான். இப்போ இந்த சூழல்ல நான் இந்த கேஸை எப்படி பார்த்தேன்னா, முதல் வந்து ailments from death of children அப்படின்னு எடுத்துக்கிட்டு இக்னிஷியா கொடுத்துடலாம். ஆனா அப்படி பார்க்க கூடாது. இக்னிஷியா கொடுக்கறது தப்பு இல்லை, எப்படி கொடுக்கணுங்கிறது முக்கியம். அந்த லொக்னேசியா ஃபேமிலியில பாசிவ் ரியாக்ஷன் வந்து ஃபெயிண்டிங் இருக்கும். அவங்களால முடியாம இந்த சோகத்தை பரிமாறாம பாசிவ் ரியாக்ஷன்ல அப்படியே ஃபெயிண்ட் ஆயிடுவாங்க. இதே ஆக்டிவ் ரியாக்ஷன்னா கன்வல்ஷன் மத்தது வந்துடும். காம்பன்சேட்டரியில அதெல்லாம் இல்லாம இட்டு கட்டுவாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு இக்னிஷியா 3x கொடுத்தேன். கொடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவங்க வந்து நார்மல் ஆயிட்டாங்க. இப்ப அழுகையும் குறைஞ்சிருக்கு, சோகமும் குறைஞ்சிருக்கு, ஃபெயிண்டிங் வரதும் நின்றுச்சு. அந்த குழந்தைகளுக்கு, அதாவது இறந்த பையனுடைய குழந்தைகளுக்கு 2 பேருக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அவங்க அப்பா இறந்தது சொல்லல, அப்பா உயிருடன் இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கும் நடந்த சண்டை இருக்கு இல்லையா, அதுல 2 பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மூத்த குழந்தை வந்து சில்லி பேஷண்ட், ரெண்டாவது குழந்தை ஹார்ட் பேஷண்ட். இவங்களுக்கு மெக்னீசியம் கார்பு, இவங்களுக்கு மெக்னீசியம் மோரும் கொடுத்தேன். 2 பேருக்கும் பாத்தீங்கன்னா பிம்பிள்ஸ் குறைய ஆரம்பிச்சிருச்சு, வராத பீரியட் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பெயின் இருக்கும் டிஸ்மெனோரியா, அந்த பெயினும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு பாருங்க. அடுத்து நூறு இந்த கேஸ் பாத்தீங்கன்னா அவங்க எனக்கு போன் போட்டு சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து சொரியாசிஸ் பலடின் கொடுத்ததான் அவங்கள நல்லா சரி பண்ணேன். Longing for good opinion of others வச்சுக்கிட்டு நான் கொடுத்தது. அவங்க டாக்டரேட் வாங்கினாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, நெஞ்சில ஃபுல்லா சளி இருக்குன்னு சொல்றாங்க, பிராங்கைட்டிஸ் இருக்கு. நான் டாக்டர் பல்மனாலஜிஸ்ட பார்த்தேன், இருமல் தாங்க முடியல, ஆனா மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஒன்றும் சரியா கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. இது அப்படியே சிம்டமாக எடுத்து நீங்க மருந்து கொடுத்தீங்கன்னா கேட்காது. ஏன் கேட்காதுன்னு சொன்னா அது எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும். இப்ப பாருங்க, அந்த மாட்டை கேட்டேன், இப்படி இருக்கே என்னமா நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப சொன்னாங்க, ஒரே ஒரு வரி தான் சொன்னாங்க, எனக்கு இந்த இருமல் இந்த சளியை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, நான் தனியா இருக்கேன், என் வீட்டுக்காரர் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், ஏதோ பெருசா நடந்துருமோன்னு பயமா இருக்கு. டெலூஷன் is alone. அதே மாதிரி fear of being injured, stramonium கொடுத்தேன். அக்யூட் பிளாஸ்மா மியாஸ்மேட்டிக் ரெமடி ஸ்டமனியம் கொடுத்தேன். கொடுத்தா பாத்தீங்கன்னா அடுத்த நாளே பண்றாங்க, இருமல் நல்லா 8% குறைஞ்சிருச்சு, சளி எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, இப்ப நல்லா இருக்கு, 100 டோஸ் போட்டுக்குவான்னு கேட்டேன். ஒன்னும் போடாதீங்க, பேசாம இருந்தேன். 3 நாள்ல பாத்தீங்கன்னா எல்லாம் நல்லா குறைஞ்சு நார்மலாகி இப்ப நல்லா இருக்காங்க. இன்னொரு ஒரு கேஸ் மட்டும் சொல்லிடுறேன். இது வந்து நியூமோனியா கேஸ். கிட்டத்தட்ட 20 நாளா அப்போலோ Madurai யில இருக்காங்க. இந்த கேஸை வந்து நான் சில காரணம் கருதி வந்து நான் ஆரம்பத்திலேயே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, அது பின்னாடி சொல்றேன். அவங்க வந்து பிசிக்கலி சேலஞ்சு பெண், அதனால அவங்களால ரெஸ்பிரேஷன் சாத்தியம் இல்லாம போயிடும். எமர்ஜென்சி வந்துச்சுன்னா நம்ம மீட் அப் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காய்ச்சல் தான் வந்தது.
மருந்து நக்ஸ்வாமிக்கு கொடுத்தாங்க, காய்ச்சலும் தலைவலி எல்லாம் குறைஞ்சது. ஆனா முழுமையா போகல. ஒரு நாள்லயே நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த கேஸ் சீரியஸ் ஆகுதுன்னு புரிஞ்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னு சொன்னேன். இவங்க நேரா அப்போலோவுக்கு போகாம வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. எனக்கு அது தெரியாது. போயிட்ட பிறகு அங்க கொஞ்சம் சீரியஸ் ஆனோன்னா அப்போலோவுக்கு வந்திருக்காங்க. அப்போலோ பாத்தீங்கன்னா 20 நாளா அங்கேயே இருக்கிறாங்க. ஒரு 10 நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு வந்து உள்ளுக்க பிராங்கோஸ்கோபி பார்த்து உள்ளுக்கு இருந்த ஸ்பூட்டத்தை எடுத்து பார்க்கும்போது அது நிமோனியான்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்கறாங்க, சரியா கேட்கல. இந்த சூழல்ல என்ன இப்ப சிம்டம் இருக்கு? ஏன்னா ரைல்ஸ் டியூப் போட்டிருக்கு, ஆக்சிஜன் சப்போர்ட்ல தான் இருக்கா, பேச முடியல இந்த பெண்ணால. அப்ப என்ன சூழல்னா ரொம்ப கஷ்டமான சூழல். இப்ப அவங்க அம்மாட்ட கேட்கும்போது அவங்க வந்து டாக்டர் சொல்றதுதான் சொல்றாங்க, ஆக்சிஜன் லெவல் வந்து குறைவா இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு கூட இருக்கு, ஏன்னா லங்ஸ் வந்து சரியா ஒர்க் ஆகல, இம்பேலன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையே என்கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் சிம்டம். இதுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். அப்பதான் ஒரு கேள்வி கேட்டேன், ஏன் நீங்க அப்போலோவுக்கு போகாம இங்க வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா, அப்போலோன்னா உடனே ஐசியூ யூனிட்ல வச்சிருவாங்க. ஐசியூ யூனிட்னா எனக்கு பயம், அந்த என்னோட பொண்ணுக்கு பயம், எதுக்கு அப்படின்னு கேட்டேன். ஐசியூ யூனிட் போயிட்டா என்னை பிரிஞ்சு இருக்கணுமே, என்னை பிரிஞ்சு இருக்கிறதுனால அங்க ஐசியூ யூனிட் போயிட்டா இருட்டா இருக்கும், கஷ்டமா இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. இப்பயே நைட் ஆச்சுன்னா எல்லாரும் தூங்கிடுவாங்க இல்லையா, பயம் வந்துடும். அதனால வந்து நானும் தூங்கிடுவேன் இல்லையா, அதனால பயம் வந்துடும். இருட்டாச்சுன்னா அவங்களுக்கு வந்து சஃபகேஷன் வந்துருது, பயம் வந்துருது அப்படின்னாங்க. Fear of suffocation, fear of dark, ICU unit போனா பயமா இருக்குன்ற அந்த அக்யூட் மியாசம், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஸ்ட்ரமோனியம் தான் கொடுத்தேன். ஸ்ட்ரமோனியம் 3X கொடுத்த 12 மணி நேரத்துல அவங்க உணவே சாப்பிட முடியாதவங்க உணவு சாப்பிட ஆரம்பிச்சாங்க, தண்ணி குடிக்க ஆரம்பிச்சாங்க, நல்ல மாற்றங்கள் வந்து இப்ப டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுல இருக்காங்க. அப்ப சிம்டத்தை பாத்தீங்கன்னா இந்த கேஸ் எப்படியா இருக்கும் பாருங்க. அப்ப சிம்டத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த பிரச்சனை வருது. இதே நீங்க கலை நுணுக்கமாக இலக்கியமாக அந்த பேஷண்டோடைய உணர்வை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உயிரோட்டமாக உங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்த ஹோமியோபதி நிலப்பரப்பில் மழைத்துளிகளை பாருங்கள், வறட்டுத்தனமாக சிம்டத்தை பார்க்காதீர்கள். இந்த இடத்துல நம்ம கதை கேட்கணும். இந்த கதை தான் ரொம்ப முக்கியமானது, அதான் உயிரோட்டமா இருக்கும். அதனாலதான் இலக்கியத்தை நம்ம படிக்கணும், இலக்கிய தரமாக ஹோமியோபதியை மாத்தணும். சிம்டம்ங்கிற கிளச்சில இருந்து விடுபட்டு ரதமாக மாத்தணும் சார், பறவையாக மாத்தணும், வானத்துல பறப்பதாக ஹோமியோபதியை மாத்தணும். அப்பதான் நல்லா இருக்கும் கூறி முடிச்சுக்கிறேன். Thank you,
Karuppiah sir ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, முதல் கேஸுக்கு ஏன் நேட்ரம் பாஸ் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
thank you sir. பேசணும்னா நேற்றம் பாஸ் கொடுத்துடக்கூடாது. பேசக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க சீக்கிரட்டிவா இருந்தா மட்டும்தான் அது நேட்ரம் பாஸ். அந்த சீக்கிரட் இருக்கணும் சார். அதுல அதாவது அந்த கான்வர்சேஷன்ஸ் வந்து டினை பண்ணணும், பர்பிட்டனா இருக்கணும், அதுல ஒரு சீக்ரெட் இருக்கணும். இங்க சீக்ரெட்ல இல்ல, அண்ணன் கூட நான் பேசுறது இல்லைன்னு சொல்றது ஒரு சீக்ரெட் அல்ல. இவங்க தான் அவங்க கூட பேசல, அவர் அண்ணன் என் கூட பேச மாட்டாரு, பேசுவது எனக்கு பேசுறதுக்கு நான் ஏங்கிட்டு இருக்கேன், அவர் பேச மாட்டாருன்னா பர்பிட்டன், கம்யூனிகேஷன் is forbidden. அந்த இடத்துல நேற்றம் பாஸ் தரணும். இங்க எப்படின்னா இவங்க பேசல, அந்த இடத்துல சிங்கிள் ஆர் காம்பினேஷன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சிங்கிள் இந்த இடத்துல காம்பினேஷன் அல்ல, அதனால நேற்றம் பாஸ் வர வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸ்ட்ரா தான் அந்த காரணம் இல்லை, அது மட்டும் அல்ல காரணம். இங்க வந்து சால்ட்டாக அவங்க மாறல, அவங்களால தனியாக இருக்க முடியுது, நான் என்னோட செல்ஃப்ல இருக்க முடியும்னு நினைக்கிறாங்க. நேற்றம் பாஸ் வந்து செல்ஃபோட இருக்க முடியாது, எனக்கு கூட ஒரு ஆள் வேணும், எனக்கு பேசுவதற்கு ஒரு ஆள் வேணும், அந்த பேச்சு வந்து டினை ஆகப்படுது அப்படிங்கிறது தான்.